வாங்கப்பா, இப்போ நம்ம ரோஜா செடிகளை சுற்றி பார்க்கலாம். எல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நான் எப்படி வளர்க்குறேனோ உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அடிக்கடி வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் சொல்கிற மாதிரி அடி உரம் புண்ணாக்கு கலவை சொல்லியிருப்பேன். அதே அளவுகளோட நீங்களும் போடுங்க. மேலே தெளிக்கிற மருந்தும் சொல்லியிருப்பேன், அதே மாதிரி அதையும் தெளிங்க. அடியில் வந்து உரம் வாரத்தில் 3 நாளைக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். என்னென்ன கொடுக்கணும்னு நான் வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்த்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். உபயோகப்படுத்தி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அடி உரம் போடுறதுனால நம்மளுக்கு என்ன அப்படின்னா அடியிலேருந்து கிளைகள் உருவாகும், செந்தளிர் வரும், நல்ல தளிர்கள் செழுமையாக இருக்கும், மொட்டுக்களும் பூக்களும் நிறைய பார்க்க முடியும். புண்ணாக்கு கலவையில் தான் அதிக சத்துக்கள் கிடைக்கும், வேர் வளரும், அதில் மண்புழுவும் உருவாகும். புண்ணாக்கு கலவை போடும்போது நம்மளுக்கு மண்புழுக்கள் உருவாகும். அதில் மண்புழு உருவாச்சுன்னா நம்ம செடிக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே அதில் கிடைக்கும். அதனால தான் புண்ணாக்கு கலவைகளை போட சொல்கிறேன் நான். நீங்கள் அதே மாதிரி உபயோகப்படுத்தி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது என்னுடைய செடிகள்னு அதையும் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது உபயோகப்படுத்தி பார்க்கட்டும். நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன். எந்தெந்த செடிகளுக்கு எப்படி என்னென்ன கொடுக்கணும், மண் கலவை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். எல்லாத்தையும் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உபயோகப்படுத்துங்க. தெரியாதவங்க புதுசாக செடி வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க பார்த்து இதன்படி நீங்கள் வளங்க. ஏன்னா புதுசாக வளர்க்குறவங்களுக்கு தான் செடிகளை எப்படி வச்சு எந்த மண் கலவையில் வச்சு நட்டு அதுக்கு என்ன சாப்பாடு கொடுத்து வளர்க்கணும்னு தெரியாது. அதுக்காக தான் நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.